அல்சர் பிரச்சனையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு சீக்கிரமே தெரியணும்னா நீங்கள் நிறுத்த வேண்டியது பச்சை மிளகாய், வரமிளகாய் இது போன்ற காரங்களை. நாக்கை கட்டுப்படுத்த முடியலன்னா எப்படி அல்சர் குணமாகும்னு நான் கேட்குறேன். ஒரு உணவுக்கு டேஸ்ட் கொடுக்கறதே உப்பு, புளி, காரம் தான் பெரும்பாலும். இப்போ சாப்பிட்ற சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கணும் டேஸ்ட்டாக இருக்கணும்னு நிறைய அதில் காரத்தை போடுறோம், புளியை போடுறோம், உப்பை போடுறோம். இவ்வளவு காரம் போட்டு சாப்பிட்டா எப்படிங்க அல்சர் குணமாகும்? அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட காரம் சேர்க்கவே கூடாது. சாப்பிட முடிகிற காரம் தானே நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் சிறிதளவு மிளகா போட்டு சாப்பிட்டாலும் அது உள்ளே இருக்கிற அல்சரை டிஸ்டர்ப் பண்ணும். வெளியில் தோலில் ஒரு வெட்டுக்காயம் இருக்குது. அப்போ அதில் காயத்தில் எதுவும் படாமல் நம்ம பாதுகாத்து வச்சாதானே அது சீக்கிரம் குணமாகும். இல்லை அதை நோண்டிக்கிட்டே இருந்தால் அதில் ஏதாவது பட்டுக்கிட்டே இருந்தால் குணமாகுமா? ஆகாது. அதே மாதிரி தான் அல்சர் பிரச்சனையும். இப்போ நம்ம உணவு பாதையில் நாம் உப்பு, புளி, காரம் இந்த மாதிரி பொருட்களை போடுறப்ப என்ன ஆகும்னா அது இரிட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும், அது சீக்கிரம் குணமாகாது. அல்சர் இருக்கிறவங்க கண்டிப்பாக உப்பு, புளி, காரம் கட் பண்ணி பத்தியமாக தான் சாப்பிடணும். தேவைப்பட்டால் சிறிதளவு இஞ்சி, சிறிதளவு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். உப்பு இல்லாமல் சாப்பிடவே முடியாது, அதனால் சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ பச்சை மிளகா, வர மிளகா, காரம், காரப்பொடி இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலனா எப்படிங்க ஒரு உணவு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு பேபி ஃபுட்டு மாதிரி தாங்க சாப்பிடணும். குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு நம்ம சாப்பிட்ற உப்பு புளி காரம் இவ்வளோ கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். இப்போ உப்பு புளி காரம் இல்லாமல் சாப்பிட்றதுனால அந்த குழந்தைக்கு என்ன உடம்புல ஊட்டச்சத்து கிடைக்காமலா போயிடுது? சாப்பிட்ற உணவு தாங்க முக்கியம். அதில் இருக்கிற சுவை வந்து நம்மளுடைய அதிகமான உணவு சாப்பிடணுங்கிற ஒரு ஆசையிலையும் அந்த உணவு சாப்பிட்ற தன்மைக்காக தான் சேர்க்குறோம். குழந்தை மாதிரி உங்களை நினச்சிக்கோங்க, பேபி ஃபுட்டு மாதிரி சாப்பிடுங்க. ஹை அசிடிக் ஃபுட்ஸு இதெல்லாம் ரொம்ப கடினமாக ஜீரணமாகிற ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வெளியில் சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வீட்டு சாப்பாடு மட்டும் சாப்பிடுங்க. அசிடிக் ஃபுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த டீ, காஃபி வெரைட்டிஸ்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். பால் கண்டிப்பாக தவிர்க்கணும். கண்டிப்பாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரியும். அது கூடவே கொஞ்சம் வெண்பூசணி சாறு, சளி பிரச்சனை இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை மத்தியான டைமில் குடிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு இம்ப்ரூவ் ஆகும். 30 டேஸ் அட்வான்ஸான டீடாக்ஸ் ப்ரோக்ராம் நவம்பர் 5 ஸ்டார்ட் ஆகுது. இதில் நம்ம ஃபாஸ்டிங்ஸ்லாம் எப்படி சரியாக இருக்கிறது, இயற்கை உணவுகள்லாம் எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நவம்பர் 15 பேசிக் டீடாக்ஸ் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்லைன் ப்ரோக்ராம் தான். உலகத்தோட எந்த மூலையிலேருந்து வேணால் நீங்கள் கனெக்ட் பண்ணி பண்ணலாம். நான் கொடுக்குற டயட் சிஸ்டமை நான் கொடுக்குற மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே பசி எடுத்து சாப்பிட்றதுனா என்ன, நம்மளோட அளவு தெரிஞ்சு சாப்பிட்றதுனா என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. நாக்கை கண்ட்ரோல் பண்ணாலே அல்சர் பிரச்சனையும் குணப்படுத்தலாம்.